ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் நான்காம் பாட்டு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி பூழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மிடுக்கானவனும் மழை கடவுளுமான பர்ஜன்யனே, நீ பெய்ய வேண்டிய மழையில் சிறிதும் குறைத்து விடாதே. ஏனெனில் உலகினில் உள்ளார் அனைவரும் உயிர் வாழ வேண்டும். நாங்களும் மார்கழி நீராட வேண்டும். ஆதலால் நீ சென்று கடலின் உட்பக்கத்தினின்றும் தண்ணீரை நிறைய மொண்டு கொண்டு ஆகாயத்தில் ஏறி நின்று காலம் முதலிய அனைத்திற்கும் காரணனாகிய எம்பெருமானது திருமேனி திருநிறம் போல கருமையுடைய பத்மநாபனுடைய வலத்திருக்கையில் உள்ள சுதர்சனம் என்னும் சக்கராயுதம் போல மின்னலுடன் கூடி அப்பெருமானுடைய இடத்திருக்கையில் ஏந்திய பாஞ்சசன்னியம் என்னும் சங்கத்தைப் போல முழங்கி, மேலும் அப்பெருமானது சார்ங்கம் என்னும் வில்லினின்றும் புறப்படுகிற பாணங்களின் மழையைப் போல நீர்த்தாரைகளை சொரிந்து மகிழ்ந்து பெய்வாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.